ஆமா.
கள்ளர் வெட்டிய நிகழ்ச்சியை பார்க்க வந்திருப்பாங்க. அதனால கற்குவேல் ஐயனாருடைய ஆசீர்வாதம்
வந்துட்டே இருங்க, நிக்க வேண்டாம்.
கொஞ்சம் அங்கேயே போயிருங்கன்னா அங்கேயே
ஆ போயிடலாம் மேடம், போயிடலாம் மேடம்.
கொஞ்சம் மூவ் பண்ணிருங்க. நீங்க வாங்க.
வந்துட்டே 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 வந்துட்டே
பக்தர்கள் அனைவரும்
கொஞ்சம் முன்னாடி போயிட்டீங்கன்னா போட்டோ எடுத்துடலாம்.
நீங்க வந்திருக்கிறது வந்து கள்ளர்வெட்டு கற்குவேல் ஐயனார் கள்ளர்வெட்டுக்கு வந்திருக்கீங்க. அந்த கற்குவேல் ஐயனார் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. எந்த ஒரு குற்ற சம்பவங்களிலும் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. குழாய் கட்டியிருக்கிறாங்க கம்பியில வந்து நீங்க கீழே இறங்கிக்கோங்க. கம்பம் வந்து பக்தர்களே, மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கூட்டமா உள்ள போக வேண்டாம். உங்களுடைய பொருட்களையும் உடைமைகளையும் கவனமா பாதுகாத்துக்கணும். இந்த கற்குவேல் ஐயனார் உங்களை போன்ற ஒரு பக்தர்களுக்கு காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும்.
நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. பக்தர்கள் மிக கவனத்துடன் பாருங்க. உங்க நகையோ பொருளோ மொபைலோ மிஸ் பண்ணக்கூடாது. உங்க கவனம் சாமி மேல இருக்கும். திருடர்கள் உள்ள கவனம் கூட உங்க மேல இருக்கும். வயதான பெரியவங்க போட்டிருக்காங்க, கவனத்தோட இருப்பாங்க. உங்க கவனம் சாமி மேல இருக்கும், அவங்க கவனம் அங்க இருக்கும்.
கொஞ்சம் எல்லாம் பின்னாடி தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் பின்னாடி.
நிகழ்ச்சி நல்லபடியா நடந்து முடிஞ்சிடும்.
அடுத்த செகண்ட் சாமி வெளியேறின உடனே நாலு கேட்டும் திறக்கப்படும். நீங்க மெதுவா வந்து புனிதம் எடுத்துக்கலாம். கலர் நிகழ்ச்சி நேரத்துல புனித தீர்த்தம் பட்ட இடத்துல இருந்து புனித மண்ணு தான்.
பேரிகார்டு பக்கத்துல இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கவனமாவே இருங்க. யாருமே முட்டி அடிச்சுட்டு உள்ள போக வேண்டாம். காவல்துறை மணிப்பரிசு இதை வச்சிருந்தீங்கன்னா உள்ள போகாதுங்க. தவற விடுறதுக்காக அதிகமான வாய்ப்பு இருக்கு.
யாருமே முந்தி வராதீங்க. புனிதம் பண்ண அடுத்த செகண்ட் அந்த இடமே புனிதமாகிவிடும். முக்கியமான பக்தர்கள் அன்பான வேண்டுகோள், நிகழ்ச்சி முடிந்த அடுத்த செகண்ட் காவல்துறை மூலமாக கேட்டு திறக்கப்படும். திறந்தவங்க வரணும், அப்புறம் தான் ஈஸியா இருக்கும்.
இருங்க, எல்லாருக்குமே புனிதமான மண்ணு கிடைக்கும். அவசரப்படாதங்க, உங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டுறாம. பக்தர்கள் பாருங்க, பெண் பக்தர்கள் தயவு செஞ்சு போகாதங்க. எல்லாருக்குமே பக்தர்கள் மண்ணு கிடைக்கும். அந்த கம்பு கம்பல் கட்டிருக்க லைட்டு கீழே விழுந்துடாம பக்தர்களை பாருங்க, பேரிகார்டுல கீழே விழுந்துட்டாங்க பாத்தீங்களா? உங்களுக்கு எத்தனை வாட்டி நாங்க அறிவிப்பு கொடுத்தோம்.
இங்க பாருங்க, புனித மண்ணு யார் எடுத்தாலும் புனித மண்ணு தான்.
தயவு செய்து கொஞ்சம் கேளுங்க. பேரிகார்டுல காலுகளை அடிபட்டுறாம எல்லாருக்குமே அந்த புனிதமான மண்ணு கிடைக்கும்.
செகண்ட் எடுங்க. காவலா
பக்தர்களே, உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவிப்பு கொடுத்து
கலர் வெட்டு நிகழ்ச்சி நடந்ததால நீங்க என்ன பண்ணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சொட்டு பட்டாலும் புனித மண் புனித மண் தான்.
பக்தர்கள் உங்களுக்கு காவல்துறை மூலம் அறிவிப்பு. இவ்வளவு கூட்ட நெரிசல் இல்ல, நீங்க உள்ள போனீங்கன்னா உங்களுடைய வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்க அந்த புனிதமான மண்ணை எடுத்துட்டு போகலாம். உங்களுக்கு காவல்துறை முழு பாதுகாப்பு கொடுக்க வந்திருக்கு. அதனால அந்த மண்ணை எடுத்தவங்க அப்படியே வெளியே நடந்து போயிருங்க.
நாங்க பெண்கள் வந்து ஒரு காமனா போங்க உள்ள.
கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
தயவுசெய்து வெளியே வாங்க. உள்ள வச்சு போட்டோ வீடியோ எடுக்கன்னு உள்ள போய் நிக்க வேண்டாம். மக்களுக்கு இடைஞ்சல் பண்ணாம இருங்க. ஏன்னா முக்கியமானது எல்லாருக்கும் போறீங்களோ அவ்வளவு ஸ்பீடா ரிட்டர்ன் வெளியே வந்துருங்க. நிக்க வேண்டாம். எல்லாரும் எடுக்கணும், எல்லாரும் போகணும். ஸ்பீடு கூட்டத்துல யாராவது குழந்தைகளை தவற விட்டீங்கன்னா அந்த மைக் வந்து ஒரு மேல ஒரு மைக் இருக்கும். அங்க போய் தகவலை சொல்லுங்க. உடனடியா காவல்துறை மூலம் அவங்களை அவங்களை கொண்டு வந்து விட்டுருவாங்க. குழந்தைகளை தவற விட்டவங்க வேற ஏதோ பொருளை தவற விட்டீங்கன்னா அந்த டவர் இருக்கும்.
பக்தர்களே, நாங்க மீண்டும் மீண்டும் அறிவிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களுடைய பொருட்கள், உடைமைகள், தங்க ஆபரணங்கள், உங்களுடைய குழந்தைகள் இருந்தாலும்.